இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு ஊரில் தந்தையும் மகனும் வசித்தார்கள். மகனுக்கோ பேராசை. எந்த நல்ல பொருள் கிடைத்தாலும் அது தனக்கு மட்டும்தான் கிடைக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவன். இந்த காரணத்தினால் அவனிடம் இருந்த நண்பர்களெல்லாம் விட்டு விலகிவிட்டார்கள். ஆனால் அவன் தன்னில் இருக்கின்ற குறையை நிவர்த்தி செய்ய முயலவே இல்லை. பிறரைத்தான் குறை சொல்லிக் கொண்டே வந்தான். இதை எப்படி சரி செய்வது என்று அவன் தந்தை யோசித்தார். ஒரு நாள் சாதம் சமைத்து அதை சாப்பிடும் மேஜையின் மீது பரிமாறி வைத்தார். 2 தட்டுகளில் ஒரு தட்டிலே கொஞ்சம் சாதமும் முட்டையும் இருந்தது. மற்றொரு தட்டிலே வெறும் சாதம் மட்டும் இருந்தது. மகனே, உனக்கு எது வேண்டும் தேர்வு செய்து கொள் என்று சொன்னார். ஒரு முட்டையும் சாதமும் இருந்த தட்டை மகன் எடுத்துக்கொண்டார். நல்ல வேளை, என்னுடைய புத்திசாலித்தனம் தான் எனக்கு இந்த முட்டை கிடைத்தது என்று நினைத்து சாப்பிட்டான். தந்தையும் சாப்பிட ஆரம்பித்தார். அவருடைய சாப்பாட்டு தட்டின் அடியிலே 2 முட்டைகள் இருந்தது அந்த சாதத்தின் நடுவிலே. அதை பார்த்து இவன், ஐயையோ, நாம் ஏமாந்து விட்டோமே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். இரண்டாம் நாளும் இதே போன்று சாப்பாட்டை சமைத்து மேஜை மீது பரிமாறினார் தந்தை. அன்று வெறும் சாதம் மட்டும் இருந்த தட்டத்தை தேர்வு செய்தார். அன்று அவன் எவ்வளவு தேடியும் அந்த சாதத்தின் இடையிலே முட்டைகள் இல்லை. அவன் தந்தையில் தட்டில் மட்டும்தான் ஒரு முட்டை இருந்தது. அப்போது தந்தை சொன்னார், மகனே, ஒரு நாள் அனுபவம் உண்மை என்று நம்பிக்கொள்ளாதே. இந்த உலகம் உன்னை எந்த தருணத்திலும் முட்டாளாக காத்திருக்கும் என்று சொன்னார். இந்த 2 நாள் அனுபவம் மகனுக்கு வித்தியாசமான ஒரு உணர்வை தந்தது. மூன்றாம் நாள் இதே போன்று சமைத்து சாப்பாட்டை மேஜை மீது வைத்திருந்தார் தந்தை. மகனே, உனக்கு வேண்டியதை தேர்வு செய்து கொள் என்றார். அப்போது தந்தையே, தாங்கள் தான் இந்த வீட்டிற்கு பெரியவர், என் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர். ஆகையினால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் உங்களுக்கு வேண்டியதை, மீதமுள்ளதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார். தந்தை ஒரு முட்டையும் சாதமும் இருந்த தட்டை எடுத்துக்கொண்டார். மகனும் வெறும் சாதம் மட்டும் இருந்த தட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். அந்த சாதத்தின் முடிவிலே கடைசியில் 2 முட்டைகள் இருந்தது. அவனுக்கு ஆச்சரியம். தந்தையை நெகிழ்ச்சியோடு பார்த்தான். அவர் நினைத்திருந்தால் எடுத்திருக்கலாமே, எனக்காக அவர் விட்டு கொடுத்து விட்டாரே என்று. அப்போது தந்தை சொன்னார், மகனே, நீ ஆச்சரியப்பட்டு பார்க்க இங்கு ஒன்றுமில்லை. மற்றவர்களுக்கு நாம் ஒரு நன்மை செய்யும் போது நமக்கு இரட்டிப்பு நன்மைகள் தானாக வந்து சேரும். இதைத்தான் இயற்கை என்றும் இறைவன் என்றும் மக்கள் சொல்கிறார்கள். இன்னும் இன்னும் மற்றவர்கள் மீது நீ அக்கறை கொண்டால் சாப்பிடாமலேயே உனக்கு சாப்பிட்ட நிறைவு கிடைக்கும் என்றார். இது உண்மைதான் என்று மகனும் உணர்ந்தான்.
நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் எல்லாம் நம் சிந்தனையை போன்றே நடக்க ஆரம்பிப்பார்கள். அது எத்தருணத்தில் தெரியுமா? நாம் பிறரிடம் அன்பும் அக்கறையும் காட்டும் போது அவர்கள் நமக்கு தகுந்தாற்போல் அவர்களும் நம்மிடத்தில் அன்போடு நடந்து கொள்வார்கள். என்னதான் நாம் அன்பு காட்டினாலும் கூட நம் எண்ணங்களுடன் பொருந்தி போகின்ற மனிதர்கள் நமக்கு கால தாமதமாகத்தான் கிடைப்பார்கள். இது இயற்கையின் மாறாத வியதி என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.